உங்களுக்கு கோவிட் வந்திருக்கு, அதனால நிறைய மெடிசன்ஸ் எடுத்திருந்திருக்கீங்க அந்த டைம்ல அப்படின்னா அதனால வரக்கூடிய பாதிப்புல இதுவும் ரொம்ப முக்கியமான ஒண்ணுதாங்க. அது என்னன்னு இப்ப கேளுங்க.
ஸோ உங்க கண்டிஷன் பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. என்ன கண்டிஷன்ல வந்தீங்க, இப்போ எப்படி இருக்கீங்க, அதை சொல்லுங்க.
நான் இங்கே வரும்போது ரொம்ப, அதாவது தேர்ட் ஸ்டேஜில் வந்தேன். லெஃப்டில் வந்து தேர்ட் ஸ்டேஜும் ஏவாஸ்குலர் நெக்ரோசிஸ்னு ஒரு டிசீஸ் மேம்.
என்ன ப்ராப்ளம்?
அதில் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்டில் வந்து தேர்ட் ஸ்டேஜும் ரைட்டில் வந்து செகண்ட் ஸ்டேஜில் வந்தேன். என்னால் நடக்க முடியாமல் வந்தேன். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எடுத்த ட்ரீட்மெண்ட்னால இப்போ நான் ரிவ்யூக்காக வந்திருக்கேன், அதாவது ட்ரீட்மெண்ட் செக்கப்புக்காக வந்திருக்கேன். இப்போ என்ன மேடம் கேட்டாங்க. இப்போ எனக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. நான் அவங்க சொன்ன exercise லாம் ஃபாலோ பண்ணிட்டு அவங்க கொடுத்த மெடிசன்ஸ்லாம் எடுத்துட்டு இருக்கேன். எனக்கு இப்போ பெட்டராக ஃபீல் பண்ணுறேன். எனக்கு அதில் அதாவது இது ஆப்ரேஷன் பண்ணாமல் இந்த லெவலுக்கு வந்தது நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்.
சரி, மற்ற டாக்டர்ஸ் எல்லாம் கன்சல்ட் பண்ணும்போது என்ன சொல்லியாச்சு சார்?
அவங்க இதுக்கு வேற சாய்ஸே இல்லை, இது கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அது மனசு இல்லாமல் என்னுடைய நண்பர் ஒருத்தர் மூலிமா நான் இங்கே வந்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஃபீலாக இருக்குது. இப்போ எனக்கு ஆப்ரேஷன்லாம் எதுவும் பண்ணலை. ஆனால் நான் நல்லா இருக்கேன், நல்லா நடக்கிறேன்.
ஓகே, டயட் எல்லாம் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க?
டயட் ஆக்சுவலாக இங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது அவங்க ஃப்ரூட்ஸு அது மாதிரி டயட் ரொம்ப ஃபாலோ பண்ணாங்க. ஆனால் நான் வீட்டில் போயிட்டு அதை மாதிரி எடுக்கிறேன். ஆனால் அந்தளவுக்கு ஃபுல்லாக இல்லாமல் நார்மலைஸ் ஃபுட்டு தான் எடுத்துக்கிறேன். ஆனால் கம்பல்சரி காலையில் 1 hour walking, அவங்க சொல்கிற exercise பண்ணால் மட்டும்தான் எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அது வந்து எனக்கு ரொம்ப ஹேபிட்டாகவே ஆகிப்போச்சு. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது.
Okay sir, thank you so much.
இவங்க கேஸ் நம்பர் 2 கோவிட்னால 2021ல அஃபெக்ட் ஆகி அதுக்கான மெடிகேஷன் எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு ஹிப் ஜாயின்ட்ல ஸ்டேஜ் 2வும் ஒரு ஹிப் ஜாயின்ட்ல ஸ்டேஜ் 3யும் இருந்தாச்சு. வரும்போது நடக்கும் போதே நொண்டி நொண்டி தான் வந்தாங்க. இப்போ நீங்க ஸ்டீராய்டு மாதிரி இன்ஜெக்ஷன் எடுத்துக்கிறீங்க, பிரெட்னிசோன், கார்டிசோன் இந்த மாதிரி இன்ஜெக்ஷன் எடுத்துக்கிறீங்க, இல்ல ஆன்டி இன்ஃபிளமேட்டரி ட்ரக் அதிகமா யூஸ் பண்ணிருக்கீங்கன்னா அதனால ஏற்படக்கூடிய ஒரு சைடு எஃபெக்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இந்த எலும்புக்கு போகக்கூடிய ரத்த குழாய்கள் ரொம்ப குட்டி குட்டியா இருக்குங்க. இந்த ரத்த குழாயில ஃபேட் எம்பாலிசம் உருவாகும். அதாவது அதிகப்படியா லிப்பிடை நம்ம பாடியில செக்ரீட் பண்ணும். அதனால என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா குட்டி குட்டி ரத்த குழாயில போய் அந்த லிப்பிட் போய் டெபாசிட் ஆகி அந்த இடத்துல ரத்த ஓட்டம் இல்லாம இந்த மாதிரி ஏவிஎன் ப்ராப்ளம் வர ஆரம்பிக்கும். அதே போல பாத்தீங்கன்னா இது அதிக டோஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா அது சம்டைம் குட்டியா இருக்க ரத்த குழாயை கம்ப்ளீட்டா டேமேஜே பண்ணிடுங்க. அப்ப அந்த இடத்துல கம்ப்ளீட் ரத்த ஓட்டமே இருக்காது. போல இன்னொரு சைடு எஃபெக்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா போன் ஃபார்ம் ஆகக்கூடிய ஒரு ப்ராசஸை வந்து ஆஸ்டியோபிளாஸ்ட்னு சொல்லுவோம். அந்த ஆஸ்டியோபிளாஸ்டை உருவாக்கக்கூடிய செல்லையுமே இது டேமேஜ் பண்ண ஆரம்பிக்கும். அப்படி டேமேஜ் பண்ணும்போது செல் ப்ராப்பரா உருவாகாது, அதனாலையும் செல் டெத் வந்து நடக்க ஆரம்பிக்கும். இப்படி உங்களுக்கு ஏவாஸ்குலர் நெக்ரோசிஸ் ஸ்டேஜ் 2 ஸ்டேஜ் 3ல இருக்கு, கோவிட்னால அஃபெக்ட் ஆகி அதுக்கப்புறமா வந்திருக்கு அப்படின்னா கீழே இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. கம்ப்ளீட்டா ரெக்கவரி பண்றது எப்படி, சர்ஜரி இல்லாம ரெக்கவரி பண்றது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு கைட் பண்றேன். Thank you.